வணக்கம். ALP நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் ALP ஜோதிடர் அமுதா, மதுரையிலிருந்து.
ஓம் நம சிவாய.
இன்னொரு ரெண்டு பேரும் ட்விங்ஸ் எடுத்துக்கோங்களேன். ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க, ரெண்டு பேருமே ஒன்றா பிறந்தவங்க. அப்பா ட்விங்ஸ்னால் ஐடென்டிக்கல் ட்விங்ஸ் வேறு, கொஞ்சம்தான் நேரம். அப்போது ரெண்டு பேருக்கும் ஜாதகம் ஏறக்குறைய ஒரே மாதிரி தானே இருக்கும். ரெண்டும் பேரும் என்ன செய்கிறாங்கன்னா எக்ஸாமுக்கு படிச்சிட்டு இருக்காங்க, போட்டித் தேர்வுக்கு. அக்கா பேர் அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் மேலே வந்துடுது, தங்கச்சி பேர் அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் வந்து பின்னால் வந்துடுது. அப்போ என்ன ஆகும், வெவ்வேறு கல்லூரியில் போய் வெவ்வேறு தேர்வு மையத்தில் போய் பரீட்சை எழுதுகிறாங்க, கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்போ அக்கா பஸ்ஸை விட்டு இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் அந்த கல்லூரிக்கு போகணும். போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மையத்துக்கு நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்போது ஒரு வயதானவர் அங்கே உட்காந்துருக்காரு. உட்காந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. தண்ணி விற்கிறது, விற்கணுன்னா தண்ணி தண்ணி தண்ணின்னு பரிதவிக்கிறாரு. உடனே இந்த பொண்ணு என்ன செய்யுது, பாக்கெட்டில் தண்ணி கொண்டு வரல, ஓடி போகுது. ஓடி எங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு ஓடுது. ஓடி போய் அங்கேருந்து தண்ணியை வாங்கிட்டு வந்து ஓடியாந்து அவருக்கு கொடுத்தோன்னா அவர் அதை குடிச்சிட்டு அப்பா நல்லா இருமா அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்புறம் தேர்வு எழுதுவதற்காக தேர்வு மையத்தை நோக்கி ஓடுது. ஓடுனா அங்கே என்னன்னா கேட்டை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அவங்களால தேர்வு எழுத முடியாமல் போயிடுது. என்ன செய்ய முடியும், சரின்னு வீட்டுக்கு வந்துடுறாங்க. தங்கச்சி போன இடத்துல பஸ்ஸை விட்டு இறங்கினோன்னே கல்லூரி தேர்வு மையத்தில் அழகாக பரீட்சை எழுதிட்டு வந்துடுறாங்க. தங்கச்சி என்னவாயிடுறாங்க, IPS pass பண்ணிடுறாங்க. பாஸ் பண்ணி IPS ஒரு போலீஸ் அதிகாரியாக வர்றாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த பொண்ணால் என்ன செய்ய முடியல, அக்காவால் தேர்வே எழுத முடியல. ஆனால் அடுத்து வரக்கூடிய தேர்வு இவங்க எழுதுகிறாங்க. அந்த தேர்வில் இவங்க தேர்வு ஆகுறாங்க. தேர்வு ஆகும்போது அந்த நேரத்தில் அவங்களுக்கு இயக்கக்கூடிய அந்த புத்தி இவங்களுக்காக தசா புத்தியில் இயங்கக்கூடிய அதிபதி இவங்களுக்கு சாதகமான இடத்துல இருக்கார். அப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு IAS தேர்வில் நல்லதாக வெற்றி வருது. அப்போ வெற்றி வந்த உடனே இவங்க அதே மாவட்டத்தில் IAS அதிகாரியாக இங்கே ஜாயின் பண்ணுறாங்க. தங்கச்சி வந்து இவங்களுக்கு சல்யூட் பண்ணுறாங்க. ஆக இங்கே என்ன தெரிய வருது பாருங்களேன், அவங்களுக்கு இந்த தேர்வு எழுதுனா போன தேர்வு எழுதுனா ஃபெயில் ஆகணுன்ற மாதிரி கிரகங்களுடைய அமைப்பு அந்த 10 நிமிஷம் கூட ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும் கிரகங்களுடைய அமைப்பு. அந்த நேரத்தில் அவங்க அந்த பெரியவருக்கு தண்ணியை கொண்டுட்டு போய் ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சாங்க பாருங்களேன், அது இங்கே பிரபஞ்சத்தில் பதிவாயிருது. அதே தடவை அவங்க அடுத்து தேர்வு எழுதும்போது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, சாதகமாக தசாபுத்தி நடக்கும்போது நற்பயனை கொடுத்து அவங்கள எங்கேயோ கொண்டு போய் உட்கார வச்சிருந்தாங்க. ஆக நம்ம வாழ்க்கையில் வந்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையுமே யோசித்து இன்னைக்கு நாம் விதைக்கிறது தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சி பூர்வ ஜென்ம வினை கடந்த கால வினையெல்லாம் நம்ம மறந்துடுவோங்க. இன்னைக்கு நம்ம கையில் இருக்குது. இன்னைக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம வந்து மிகவும் அருமையாக நல்ல விதைகளை விதைச்சோன்னா, எண்ணத்தாலேயோ சொல்லாலேயோ செயலாலேயோ நல்ல விஷயங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து நற்பலன் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு சாதகமாக கோச்சாரத்தில் வரும்பொழுது நல்ல பயன்களை நாம் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நாங்கள் ALP முறையில் மிக தெளிவாக வரக்கூடிய நண்பர்களுக்கு சொல்லிடுறோம். அதனால் அவங்களுக்கு மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாகுது. சிலர் வந்து என்ன செஞ்சிடறாங்கன்னா பயப்படுறாங்க. என்னுடைய வாழ்க்கையிலே பரிகாரம்னு சொல்லி எவ்வளவோ ஆயிரங்கள்லாம் நான் செலவு பண்ணியிருக்கேன், ஆனால் பலன் மழை பெய்யும்னா மழை பெஞ்சு தானங்க ஆகும், நான் பரிகாரம் செஞ்சு அதை நிறுத்த முடியுமாங்க? முட்டாள்தனம் நம்ம அப்படி செஞ்சிட்டோமேன்னு இப்போ நான் யோசிக்கிறேன். ஆக என்ன நான் மாற்றிக்கிற வேண்டிய விஷயங்கள்ல நான் மாற்றிக்கிறணும், நல்ல வினைகளை நம்ம செய்யணும். நடக்கிறது நமக்கு கெட்டது செய்கிறவங்கள கூட கெட்டது நினைக்கிறவங்கள கூட நம்ம மன்னிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதான் இப்போது நீங்களே இருக்கீங்க, நம்ம ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பேச்சுவார்த்தை பேசிக்கிட்டு இருக்கோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னைய தகாத வார்த்தையில் டக்குன்னு என்னை ஒன்று சொல்லிடுறீங்க. சொல்லிட்டீங்கன்னா உடனே என்ன செய்வேன், எனக்கு கோபம் வரும். எப்பயுமே ஒரு ஈகோ செல்ஃப் அப்படிங்கிறத தொட்டோன்னா ஒரு கோபம் வரும். கோபம் வந்த உடனே மனசை சாந்தப்படுத்திக்கிறணும். ஏன்னா அந்த நேரத்தில் அவங்களுடைய வார்த்தைகளை இயக்கக்கூடிய அந்த கிரகம் அவங்கள அப்படி பேச வைக்குது. ஒரு படம் பார்க்குறோம்லங்க, அந்த படத்தில் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதைத்தானங்க அங்கே ஆக்டர் செய்வாங்க. நம்ம படம் பார்க்கும்போது மட்டும் உட்காந்து அது நடக்கிறது என்ன நடக்குதோ அதை பூரா நம்ம பார்த்துட்டு வந்துடுறோம். அங்கே ரியாக்ட் பண்ணுறோமா? ரியாக்ட் பண்ணலையில. அது மாதிரி நம்ம வாழ்க்கையிலையுமே என்ன செய்யணும், நமக்கு முன்னால் நடக்கிற நிகழ்வுகள் வந்து ஒரு இயக்குனரால் இயக்கப்படுது. அந்த ஜாதகர் நமக்கு முன்னால் இருக்கவர் அதை பேசணுன்றத ஒரு விதி. அந்த நேரத்தில் பேசுனா பேசிட்டு போகிறாரு அப்படின்னு படம் பார்க்கறது மாதிரியே நம்ம அதை பார்க்க கற்றுக்கிறணும். அப்போது நான் அதை பொறுமையாக அந்த ஒரு உணர்வு எனக்கு வந்துருச்சுன்னு வைங்களேன். ALP வந்து உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி எங்கள் ஐயா பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்கள் சொல்லுவாங்க. இந்த உணர்வு எனக்குள்ளே வந்துருச்சுன்னு வைங்களேன், நான் திருப்பி அவங்கள வந்து ஏதாவது கேட்பேனா, திருப்பி அடிப்பேனா?
பேசாமல் என்ன செய்யணும்? அவங்கள பேச சொல்கிற கிரகம் அப்படி பேச சொல்லுது, பரவாயில்ல பேசுனா பேசிட்டு போகிறாருன்னு அங்கே அவரை நம்ம மன்னிச்சிட்டோன்னு வைங்களேன், அப்போ எனக்கு வந்து புண்ணியத்தை சேர்க்கறதுக்கு கடவுள் வாய்ப்பை வரமாக கொடுக்குறாரு. இது ஒரு வாய்ப்பு. உன்னை உன்னை எதிரி திட்டுறாங்க, திட்டும் போது நீ என்ன செய்யணும், நீ எப்படி நடந்துக்கிற, அந்த வாய்ப்பை நீ எப்படி பயன்படுத்திக்கிற அப்படிங்கிறதான் இங்கே ரொம்ப முக்கியம். நான் திருப்பி அவரை அடிக்கலை, திருப்பி நான் அவரை திட்டலை, அப்போ அங்கே நல்ல வினையை நான் பதிவு செஞ்சிட்றேன்னா, நல்ல வினையை விதைச்சிட்றேன்னா, அப்போது எனக்கு வந்து கஷ்டங்கள் வரும் பொழுது அன்னைக்கு நீ நல்ல வினை செஞ்சப்பா, அன்னைக்கு எப்படி அந்த ஒருத்தர் வந்து தானே போய் பாத்ரூம்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு அந்த வினையை அனுபவிச்சாரோ அது மாதிரி நல்ல வினைகள் செய்யும்போது ஒரு சின்ன கஷ்டத்தை கொடுத்து அந்த கிரகங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு மேன்மையான ஒரு நிலையை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நான் இங்கே வந்து பதிவு செய்கிறேன். ஆக இது வரைக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு விஷய செயல்களை ALP முறை, ALP ஜோதிடம், பரிகாரம் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி நான் சொன்னேன். நீங்களும் ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு இருந்தீங்க. ரொம்ப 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 நன்றி. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களில் நான் உங்களோட நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸு, உங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸில் நீங்கள் கொடுங்க. இங்கே இருக்க ஃபோன் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னாலும் உங்களுக்கு உரிய நல்ல ஆலோசனைகளை நாங்கள் கொடுக்கறதற்கு தயாராக இருக்கிறோம். அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.